அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் கைஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போது நம்ம ஷாபான் மாதத்தில் இருந்துகிட்ருக்கோம். ரம்லான் போய் ஷாபான் மாதத்தில் ஆறு நோன்பு வந்து வைக்கணும். நம்மளுக்கு வந்து ரம்லானில் எப்படி அல்லாஹ் தாலா கடமையாக்கியிருக்காங்க ஆக்கியிருக்கானோ அதே போல் ஷாபானில் வந்து ஆறு நோன்பு பிடிக்கிறது நம்மளுக்கு அதுவும் கடமை.
ஒவ்வொரு
ஒரு மோமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இது கடமை. ஒரு காலத்தில் வந்து இது வயதானவங்க தான் ஆறு நோன்பு பிடிக்கணும் அப்படின்லாம் வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னுடைய பாட்டி இருக்கும் போது சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்குமே வந்து இந்த ஆறு நோன்பு கடமை தான். இந்த ஆறு இந்த ஆறு நோன்பும் பிடித்தால் என்ன நம்மளுக்கு நன்மைகள் இருக்குது, பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் சில பேர் வந்து அதை வந்து வைக்காமல் விட்டுடுறாங்க. ரம்லான் மாதத்து நோன்பையே வந்து பலரும் வந்து நிறைய பேர் வந்து சின்ன சின்ன காரணங்களுக்காக விட்டுடுறாங்க. இந்த நோன்பு அந்த நோன்பே எங்களுக்கு கஷ்டம், இந்த நோன்பு நாங்கள் எங்கே வைக்க போகிறோம் அப்படின்னு சிலரும் இருக்கிறாங்க. அப்படிலாம் இல்லாமல் அல்லாஹ் தாலா எல்லாருக்குமே ஆரோக்கியத்தை கொடுத்து வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க நல்லபடியாக சிறப்பாக வந்து இனி வரும் காரங் காலங்களில் ஆறு நோம்பையும் பிடிச்சிடுங்க. அல்லாஹ் தாலா சொல்கிறான், ரம்லான் மாதத்தில் முப்பது நோம்பையும் ஃபுல் பண்ணி முடிச்சுட்டு அதை தொடர்ந்து வந்து ஷாபான் மாதத்தில் ஆறு நோம்பையும் பிடிச்சி பிடிக்கிறவங்களுக்கு நான் அந்த வருடம் முழுதும் நோன்பு வைத்த நன்மைகளை தரேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான். இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? அது நம்மளால் வருஷம் முழுதும் நோன்பு வைக்க முடியுமா? அது இது இது மூலயமா இந்த ஆறு நோன்பையும் நம்ம பிடித்து அந்த நன்மைகளை நம்ம அடைஞ்சுக்குவோம் இன்ஷா அல்லாஹ். நோன்பு வந்து நம்மளுக்கு அல்லாஹ்வும் ரசூலும் காட்டி கொடுத்தது, கடமையாக்கப்பட்டது ரம்லான் நோன்பு, அடுத்தபடியாக சஹபானுடைய ஆறு நோன்பு, ஆஷுராவுடைய நோன்பு, அடுத்தபடியாக வந்து ஹஜ்ஜி மாதத்தில் அரஃபா நோன்பு. இந்த இந்த நான்கு மாதத்துடைய நோன்பு தான் அல்லாஹ்வும் ரசூலும் நம்மளுக்கு கடமையாக கொடு கொடுக்கப்பட்ட நோன்புகள். இதை நம்ம தவற விடாமல் எல்லாருமே நல்லபடியாக வைத்து அல்லாவிடத்தில் அதுக்கு அதுக்குண்டான கூலியை நம்ம வாங்கி கொள்வோம். இன்று என்னுடைய ஷாபான் நோன்பு மூன்றாவது நாள் வந்து வானது.
நிறைய
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. வழக்கமாக எனக்கும் என்னுடைய ஹஸ்பண்டுக்கும் நோன்பு வந்து பிரியும் போது லாஸ்ட்டில் ஒரு சின்ன கலக்கம் ஏற்படும், ஃபீல் பண்ணுவோம். அது வந்து நோன்பை நேசிக்கிறவங்க நோன்பின் அருமை தெரியும்.
உங்களுக்கு
அந்த ரம்லான் நோ நோன்பு முடிந்ததும் அடுத்தது ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஷாபான் நோன்பு. அதை வைக்கும்போது ஒரு நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். நம்மளை விட்டு ரம்லான் பிரிந்தாலும் இந்த இந்த மாதமும் எனக்கு வந்து ரம்லான் போல தான் எனக்கு தெரியுது, நான் ஃபீல் பண்ணுறேன். போன வருஷம் என்னுடைய கணவரோட நான் சவுதியில் இருக்கும் போது ஷாபான் நோன்பை உடனே வச்சு முடிச்சிட்டோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. இந்த தடவை கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க ஆறு நோன்பு ஃபஸ்ட்டே வந்து வச்சு முடிச்சிடணும் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. இந்த மாதம் சாபான் மாதம் முடிகிற வரைக்கும் நம்ம எப்போ வேணும்னாலும் இந்த சாபான் நோன்பை நம்ம வைத்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இனி வரும் காலங்களில் எல்லா நோன்பையும் நம்ம பிடிக்கிறதுக்கு நம்ம உடல் ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு நம்ம அனைவருக்கும் எல்லா நோன்பையும் பிடிக்கிறதுக்கு வல்ல ரஹ்மான் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். ஈவினிங் போல் நம்ம ஊரில் எல்லாம் ஒரே மழை ஃப்ரெண்ட்ஸ். இந்த சௌபான் மாதத்தில் அல்லாஹு தாலா வந்து நம்மளுக்கு நிறைய வந்து பரக்கத்தை வந்து வாரி வழங்குறான். அதில் இந்த மழையும் ஒன்று. பூமி வந்து எவ்வளோ உச்சியாக இருக்குது. ஏப்ரல் மாதத்தில் சம்மர் வெயில் வந்து கொளுத்துதுங்க, நல்லா ஸ்டார்டிங் ஆகிடுச்சி. அந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து மழை வந்து எவ்வளோ ஒரு அற்புதம். அது வந்து அல்லாஹ் கொடுத்தது தானேங்க. அல்லாஹ்க்கு ரொம்ப ரொம்ப நம்ம வந்து நன்றி செலுத்துவோம். ஓகே உறவுகளே, நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. ஜஸாக்கல்லா ஹைரன்.